திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். சக்தி வடிவு சகல ஆனந்தமும் ஒத்த ஆனந்தம் உமையவள் மேனியாம். சக்தி வடிவு சகலத்து எழுந்து இரண்டு ஒத்த ஆனந்தம் ஒரு நடமாமே.
திருச்சிற்றம்பலம். சக்தி வடிவு சகல ஆனந்தமும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். ஜீவனின் அறிவில் சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் இருப்பது சக்தியின் திருமேனிதான். ஜீவர்களின் சகல வடிவமும் சக்தி தேவியின் வடிவமே. சக்தியின் வடிவம் உயிர்களிடத்தில் விளங்கி தூய்மையை அடைந்த ஜீவன் சிவனுடன் கலந்து ஆனந்தம் அடைவதும் ஒரு நடனமாகும். உலகில் உள்ள அனைத்து இன்பங்களும் வடிவங்களும் பராசக்தியின் அம்சமே. அவளின்றி ஒரு அணுவும் அசையாது. அவளே பேரின்பத்தின் வடிவமாக இருக்கிறாள். அந்த பராசக்தியான உமையவள் சிவபெருமானுக்கு இணையான ஆனந்த வடிவமாக இருக்கிறாள். சிவனும் சக்தியும் சமமானவர்கள், ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை. உருவமற்ற, அதாவது நிஷ்களம் என்று சொல்கிறோமே, அந்த உருவமற்ற நிலையிலிருந்து அருவுருவமாக சக்களம். சக்களம் என்பது என்ன? அருவுருவமாக வெளிப்படும் போது சிவனும் சக்தியும் தனித்தனி ஆற்றல்களாக தோன்றினாலும் அவர்கள் உண்மையில் ஒன்றாகத்தானே இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் இணைந்து ஆடும் ஆட்டமே திருநடனம். அதாவது அறிவாகிய ஜீவனும் ஆற்றலாகிய சக்தியும் ஒன்றாக இணைந்து செயல்படும் போது அங்கே பிரபஞ்ச இயக்கம் என்னும் ஆனந்த நடனம் நிகழ்கிறது. இதன் பின்னணியில் உள்ள ஒரு தத்துவத்தை நாம் காணலாம். அர்த்தநாரீஸ்வர தத்துவம். பிருங்கி முனிவர் சிவனை மட்டும் வணங்கி வந்தார், சக்தியை புறக்கணித்தார். சக்திக்கு தாங்கணாத வருத்தம் இருந்து தவம் புரிந்து சிவபெருமானது உடலில் பாதியை பெற்றாள், இடது பாகத்தை பெற்றாள். சிவபெருமான் தனது உடலில் பாதியை பார்வதிக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வரர் கோலம் பூண்டார். இதன் மூலம் சக்தியின்றி சிவம் இல்லை, சிவமின்றி சக்தி இல்லை என்பது உலகிற்கு உணர்த்தப்பட்டது. இது ஒரு நாடகம்தான், திருவிளையாடல் என்று கூட கூறலாம். தில்லை அம்பலத்தில் இறைவன் ஆடும்போது அவரோடு சேர்ந்து சக்தியும் ஆடுகிறாள். சிவம் என்பது என்ன? அறிவு. அவர் தந்தையாயிற்றே. சக்தி என்பது கிரியாசக்தி அல்லது செயல். அவள்தான் தாய், ஸ்ரீமாதா அல்லவா? அறிவு மட்டும் இருந்து செயல் இல்லை என்றால் பயன் கிடையாது அல்லவா? செயல் மட்டும் இருந்து அறிவும் இல்லை என்றால் அது அழிவுக்குத்தான் காரணமாக இருக்கும். எனவே இறைவனின் பேரறிவும் பேர் அருளும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதே ஒரு நடமாமே என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதுவே படைப்பு, காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழில்களுக்கும் அடிப்படையாக அமைகிறது.
சுருக்கமாக நாம் காணும் அத்தனை மகிழ்ச்சியும் சக்தியின் வடிவம்தான். அந்த சக்தியும் சிவனும் சமமான நிலையில் இணைந்து செயல்படுவதே வாழ்வின் ரகசியம். அவர்கள் இருவரும் வேறு வேறு அல்ல, ஒரே ஒரு பரம்பொருளின் இரு நிலைகள் என்பதை நாம் உணர வேண்டும். சக்தி வடிவு சகல ஆனந்தமும் ஒத்த ஆனந்தம் உமையவள் மேனியாம். சக்தி வடிவு சகலத்து எழுந்து இரண்டு ஒத்த ஆனந்தம் ஒரு நடமாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.